இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பயிற்சி. புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உச்சம் பெற்றிருக்கும், ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கும். துலாத்துக்கு பயிற்சி ஆகும். சில காலம் புதாதித்ய யோகமாக வேலை செய்யும். அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலும் பயணிக்கும். தன் புதன் ஒரு கிரகத்தை வச்சு பல மாறுதல் நடக்கும். முதல்ல இந்த மேச ராசி வலிமையான ராசியில் இந்த ராசி ஒன்று, போராட்ட குணம் இருக்கும். முயற்சிகள் எப்பவுமே திருவினையாகும் ராசி இது உண்டு. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு திருமணம் அது அமைஞ்சதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் கரெக்டாக அமைஞ்சப்பறம் ஜெயிச்சிடும். இந்த ராசிக்கு எப்பவுமே இந்த வண்டி, வாகனம், மோட்டார் பைக், வீடு, சொத்து இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, குறிப்பிட்ட காலகட்டத்தில் அமையும் போது கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்திலேயே கடன் வாங்கி அமைப்பதை விட சிறு பணம் இருந்துட்டு அமைச்சிட்டா ஜெயிச்சிடும். இந்த அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இந்த காலத்தில் சஞ்சாரம் செய்து எந்த மாறுதல் இல்லாமல் போயிட்டுருக்குங்க. அஞ்சில் கேது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லிட்டு அஞ்சில் கேது கொஞ்சுவதற்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டாங்க. அஞ்சில் கேது இருந்து ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை இருக்குது. ஒருத்தருக்கு ட்வின்ஸாகவே இருக்குது, இன்னொருத்தருக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஃபஸ்ட்டு பையன் அப்புறம் பொண்ணு. அது பொது பலன். அதை தாண்டி மற்றதும் பார்க்கணுமே. அஞ்சில் இருந்தால் அஞ்சாம் அதிபதி எங்கே இருக்கார், அப்புறம் குரு எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக சொல்லக்கூடாது, ரைமிங்காக சொல்லக்கூடாது. இப்போ அஞ்சில் கேது இருக்கனால ஆன்மீக சிந்தனைகள் இப்போ பொருளாதார ரீதியாக டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. பேச்சுவார்த்தைகள் ஆதாயம் உண்டு, சக்ஸஸ் ஆகும். டாக்குமெண்ட் ப்ராசஸ் ஆல்ரெடி சொன்னேன், அதே தான் நடக்கும். வேறு குழப்பங்கள் எதுவும் வேண்டாம், நல்லபடியாக நடக்கும் காலகட்டம் வந்தாச்சு. இப்போ தான் திதி கொடுத்து, இப்போ தான் நிறைய பேர் திதி கொடுத்தோம் திதி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்போ நிறைய மேசராசிக்காரங்க இப்போ வரும்போது அந்த தோஷங்கள் எதுவும் இல்லை. தோஷத்துலேருந்து நிவர்த்தி ஆன மாதிரி தான் இருக்குது. இந்த புதன் உங்களுக்கு வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக இருக்கும்போது மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆக நல்லபடியாக இருங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பயிற்சி. புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உச்சம் பெற்றிருக்கும், ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கும். துலாத்துக்கு பயிற்சி ஆகும். சில காலம் புதாதித்ய யோகமாக வேலை செய்யும். அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலும் பயணிக்கும். தன் புதன் ஒரு கிரகத்தை வச்சு பல மாறுதல் நடக்கும். ஏன் இவ்வளோ முக்கியமாக பார்க்கணும்? உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி, ஆறாம் இடத்த வேலை. புதன் கெட்டால் வேலை கடன் சம்மந்தப்பட்டது வருதா இந்த மேசராசிக்கு அவங்களா தான் இருப்பாங்க. நண்பர்களே எதிரியாகிறாங்களா இந்த ராசி. அப்போ இந்த காலகட்டத்தில் முக்கியமாக புத பயிற்சியில் நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு சிலதை வேண்டாம், அப்புறம் பார்க்கலான்னு தவிர்க்க வேண்டியது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். ரைட். அப்போ எந்தெந்த நேரத்தை டேட் வைஸும் பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மேச ராசி வலிமையான ராசியில் இந்த ராசி ஒன்று, போராட்ட குணம் இருக்கும். முயற்சிகள் எப்பவுமே திருவினையாகும் ராசி இது உண்டு. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு திருமணம் அது அமைஞ்சதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் கரெக்டாக அமைஞ்சப்பறம் ஜெயிச்சிடும்.
இந்த ராசிக்கு எப்பவுமே இந்த வண்டி, வாகனம், மோட்டார் பைக், வீடு, சொத்து இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, குறிப்பிட்ட காலகட்டத்தில் அமையும் போது கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்திலேயே கடன் வாங்கி அமைப்பதை விட சிறு பணம் இருந்துட்டு அமைச்சிட்டா ஜெயிச்சிடும். இது பொது பலன். இப்போ இன்றைக்கி புத பயிற்சி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த புதன் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். ஏழில் வருகின்ற புதன் என்ன ஆகும்னா வேலை ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாறுதல், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஆறுக்குள்ளே அது பிடிச்சிடணும். இதுதான் சுச்சமாக. அக்டோபர் இருபத்தாறுக்குள்ளே நீங்கள் வேலை சம்மந்தப்பட்டது எது பண்ணாலும் சக்ஸஸ், அதுக்கு மேலே அப்படியே மாறிடும். அப்போ இது பாருங்களேன், ஒரு ஷார்ட் டேர்மாக தான் இருக்குது. வேலை வேலை செய்ய இடத்துல அங்கீகாரம் உண்டு, புகழ் உண்டு, எதிரிகள் விலகுவார்கள். அப்புறம் வெளிநாடு சம்மந்தப்பட்டது உண்டு, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ரெண்டு இந்த இடத்துல ரெண்டு வேலை, ரெண்டு ஆஃபர் கிடைக்கும். அந்த ரெண்டு ஆஃபர் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் தள்ளிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டுமே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்ட குயிக்காக மாறிக்கணும். இல்லைன்னா வேலைக்கு முயற்சியே பண்ணாமல் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம், அப்போ நெக்ஸ்ட் இயர் மார்கழி மாதத்துக்கு மேலே பார்த்துக்கலாம்னு விலகிடணும். இந்த குழப்பங்கள் மட்டும் வரக்கூடாது. ஆக மொத்த வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இதில் என்னென்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை பார்க்குறது, ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்த்த டீல் பண்ணுறது. ஒருத்தர்கிட்ட சொன்ன உடனே சொல்ல, அவர் ஐடி ஃபீல்டில் தான் இருக்கார், ரெண்டு ப்ராஜெக்ட் நான் தான் டீல் பண்ணுறேன், எங்கள் சிஇஓ அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க, நானே தான் ஓனராக பார்க்கணும், நானே பண்ணி நானே பார்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்குன்னார். வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் நேரம் அப்படி தான் இருக்குது, பட் உங்களுக்கு வேலை இருக்குன்னு ஒன்று இருக்கும், அதை மட்டும் சொல்லிட்டு வந்தேன். ஆக ஒரு நல்ல நேரம் உண்டு, அது ஷார்ட்டாக இருக்குது. இந்த நேரத்தில் குரு பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து குரு உச்சம் பெறும். குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில், அப்போ குரு உச்சம் பெறும் ஒன்பதாம் அதிபதி தான் உச்சம் பெறுங்கிறது இடம், வீடு, வண்டி, வாகனம், பதவி உயர்வு உண்டு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசியல் அரசாங்கத்தில் ஆதாயம் உண்டு. நிறைய பேர் ஆண் பெண் இருவருக்கும் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்பட வாய்ப்புண்டு. விரைய செலவுகள் குறையிற காலகட்டம். குரு பார்த்திங்கன்னா எட்டு பத்து பன்னெண்டை பார்க்கும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஒரு பூர்வீக பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ் ஆகும். ஒருத்தர் சின்ன ஒரு டிஸ்பியூட் இருந்துகிட்டே இருக்குது சார், அந்த டிஸ்பியூட் சால்வ் ஆகுமா? சால்வ் ஆக வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவு குறையும். வெளிநாடு வேலைகள் வாய்ப்பு உண்டு. இந்த குரு ஒரு சின்ன டிரான்சிட்டில் அவ்வளோ வேலை செஞ்சிருது. ஏன் இந்த இடத்துல புதன்னா புதன் டாக்குமெண்ட், அத்தனைக்கும் டாக்குமெண்ட் தானே. இப்போ தாய்மாமன் உறவில் வளர்ச்சி உண்டு. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு வகையில் இந்த நேரத்தில் ஆதாயம் உண்டு. இப்போ அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இந்த காலத்தில் சஞ்சாரம் செய்து எந்த மாறுதல் இல்லாமல் போயிட்டுருக்குங்க. அஞ்சில் கேது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லிட்டேன், அஞ்சில் கேது கொஞ்சுவதற்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டாங்க. அஞ்சில் கேது இருந்து ரெண்டு பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தை இருக்குது. ஒருத்தருக்கு ட்வின்ஸாகவே இருக்குது, இன்னொருத்தருக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஃபஸ்ட்டு பையன் அப்புறம் பொண்ணு. அது பொது பலன். அதை தாண்டி மற்றதும் பார்க்கணுமே. அஞ்சில் இருந்தால் அஞ்சாம் அதிபதி எங்கே இருக்கார், அப்புறம் குரு எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக சொல்லக்கூடாது, ரைமிங்காக சொல்லக்கூடாது. இப்போ அஞ்சில் கேது இருக்கனால ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும்.
குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக நீங்கள் ஒரு பக்கம் குழந்தைங்க ஒரு பக்கம் இருக்கிற சூழ்நிலை வரும். குழந்தைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் வாய்ப்புகள் வரும். குழந்தைகள் அனுபவம் சந்தோஷம் அதிகரிக்கிறது. குலதெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. ஆன்மீகம் கிரகம் கேது வேறு, குலதெய்வ அனுகிரகம் உண்டு. புது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். தொலைதூர தொடர்புகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கும். சரி, பிஸ்னஸை பார்ப்போம். பிஸ்னஸ் எப்படி தான் இருக்கும்? பத்தாம் இடத்தில் குரு பார்க்க என்னங்க இது? குரு சுப பார்வையாக பார்க்குறான். தொழிலை அவ்வளோ டெவலப் பண்ணலாம். நான் மேசராசிக்காரங்க சொல்லிட்டாங்க, சார் குரு பார்க்கும்போது டெவலப் பண்ணிக்கங்க, அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, இப்போவே அவ்வளோ ப்ராசஸ் பண்ணிக்கங்க, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளாக பண்ணுங்கள். திருப்பி திருப்பி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு இந்த ராசிக்கு நான் ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணேன், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிங்க. வேணுமா வேண்டாம், வேணும்னு டிசிஷன் எடுத்தப்பறம் அதை மட்டும் நேசித்து பண்ணிகிட்டே இருங்க. அவங்க குழப்பம் பண்ணக்கூடாது. ஏன் இந்த குழப்பம் வரும் அப்படின்னா, இந்த ராசியில் பத்தாம் இடத்தில் சந்திரன் ஒரு கிரகம் வலிமையாக இருக்கிறது, திருவோணம். சரி, இந்த ராசி லக்னம், இந்த ராசியில் இங்கே வந்துடுவாங்க. இந்த ராசியிலேருந்து பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் வந்து தொழில். அப்போ தொழில் வருமானத்தை வருகின்ற கிரகத்தில் இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் சந்திரன் உச்சம். ஆக மொத்தம் ரெண்டு ஆறு எட்டு இந்த பண வரவு ஸ்தானம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நிற்கிறனால சின்ன ஒரு ஆக்சிலேஷன் மட்டும் வரக்கூடாது. பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடன் அடைக்க வாய்ப்பு உண்டாச்சு. பொருளாதார உயர்வு, கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த கடனை அடைச்சிட்டிங்கனாலே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. தேவைப்பட்டால் தான் கடன் வாங்கணும். தொழிலை விருத்தி பண்ணலாம். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது உண்டு. ஒரு சில வீட்டிலே வச்சு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ தாயின் உடல்நிலைகள் சீராகும். நிறைய பேர்த்துக்கு அம்மா அம்மா சம்மந்தப்பட்டது இருக்குது. மாணவர்கள் நல்லா இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த வண்டி வாகனங்கள் ப்ராசஸ் அது நல்லா இருக்குது. தைரியமாக பண்ணலாம். எதை தவிர்க்கணும்? ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், எட்டாம் அதிபதி சூரியன் செவ்வாய் புதன். அப்போ ஆறு மற்றும் எட்டாம் அதிபதி திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த புத பயிற்சியில் ஏழில் புதன் வரும் காலகட்டத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு பொதுவாக என்னென்னா இங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் வேறு வரும். இந்த காலத்தில் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்காது. மேசராசிக்காரங்க திருமணம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆனால் திருமணம் பார்க்கும்போது எப்பவுமே பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம் அதெல்லாம் பாருங்கள். மேரேஜ் டேட் ரொம்ப முக்கியம். மண்டபத்தை காலின்னு போட்டுற வேண்டாம், பாருங்கள். ஜாதகத்தில் எப்பவுமேங்க ஏழாம் இடம் அது சார்ந்த கிரகங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை வச்சுட்டு நம்ம பெயர், கிரகங்கள், எங்கே கல்யாணம் வைக்கணும் எல்லாமே சொல்லலாம். நான் ஒரு அந்த ஆண் வீட்டில் சொல்ல சொல்லுவேன், பொன் நீங்கள் உங்கள் மனைவி கலஸ்தரம் இருக்கும் ஊரில் திருமணம் வைத்தால் சிறப்பு அப்படின்னு எப்படி சொன்னீங்கன்னா, அப்போ இந்த கிரக அமைப்பு காம்பினேஷன் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி எங்கே கல்யாணம் வச்சா நல்லாயிருக்கும், வரன் எங்கே இருக்கும். ஒரு ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் சென்னையில் இருக்கார் கணவன் மனைவி, ஒருத்தங்க பெங்களூர் இருக்காங்க. எந்த ஐடியில் ரெண்டு பேருக்குமே ஒரே பேஸில் யார் மாறினா நல்லாயிருக்கும், இது எப்படி டிசிஷன் எடுக்கிறது? சம்பளத்தை வச்சு எடுக்கிறதா இல்லையா? அப்போ எந்த ஊர் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்த கல்யாணம் டேட் அங்கே தான் வந்து கல்யாணம் டேட் பார்க்கும்போது எங்கே எந்த கிரகம் நல்லாயிருக்கு, சென்னையை குறிக்கும் கிரகம் வேறு, பெங்களூர் குறிக்கும் கிரகம் வேறு, எது நல்லா இருக்குது, அது எது பொருளாதாரத்தை கொடுக்குது, குடும்ப ஒற்றுமை அந்த இடத்துல போடணும். இவ்வளோ சூட்சமங்கள் இருக்குங்க. ஜென்ரலாக பார்க்கும்போது வெளி இது வெளிப்படையாக தெரியும்.
ரைட். இப்போ பொருளாதார ரீதியாக டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. பேச்சுவார்த்தைகள் ஆதாயம் உண்டு, சக்ஸஸ் ஆகும். டாக்குமெண்ட் ப்ராசஸ் ஆல்ரெடி சொன்னேன், அதே தான் நடக்கும். வேறு குழப்பங்கள் எதுவும் வேண்டாம், நல்லபடியாக நடக்கும் காலகட்டம் வந்தாச்சு. இப்போ தான் திதி கொடுத்து, இப்போ தான் நிறைய பேர் திதி கொடுத்தோம் திதி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்போ நிறைய மேசராசிக்காரங்க இப்போ வரும்போது அந்த தோஷங்கள் எதுவும் இல்லை, தோஷத்துலேருந்து நிவர்த்தி ஆன மாதிரி தான் இருக்குது. இந்த புதன் உங்களுக்கு வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக இருக்கும்போது மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆக நல்லபடியாக இருங்க. அதில் சித்தப்பா என்ற உறவு நல்லா பாருங்கள். சித்தப்பா சித்தப்பா வகை உறவு அவரிடம் அளவாக பேசிக்க வேண்டிய காலகட்டங்கள். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம் இந்த மேசராசிக்கு. பழைய பொருட்கள், அதாவது செகண்ட் ஹேண்ட் பொருட்கள், பழைய பொருட்கள் எதாவது இருந்தால் தானமோ தர்மமோ கொடுத்துருங்க. நிறைய வந்து துணிமணிகளை எடுத்து வெளியே போட்டுருங்கண்ணே. வீட்டில் இருக்கிற பழைய துணிகள், பழைய பொருட்கள் எடுத்து வெளியே போட்டால் அந்த மேசராசி ஜெயிச்சிடும். ஏன்னா இந்த ராசியில் நீச்சமாகிறது சனி தான். பழைய பொருள் வச்சால் இந்த ராசி டெவலப் ஆகாது. மேசராசிக்காரங்க வீட்டில் பழைய பொருள் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ரொம்ப பழமையான பொருட்கள், அது யூஸ் இல்லை, பயன்படுத்தலை அப்படின்னு அர்த்தம். இவங்க ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் ஏதோ ஒன்று, பைக் ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க, பதினஞ்சு நாள் ஆச்சு, இதெல்லாம் வந்து நிற்கும். இப்படி குழப்பிக்கவே வேண்டாம். ஆக மொத்தம் அந்த பழைய பொருட்களை தூக்கி போட்டு டெவலப் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு விடிவு காலம், ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.